அற்புதமான ஒரு இயக்குனர். அவர் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ண படம் நீங்களும் ஹீரோ தான். அவர் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கில் நானும் நிழல்கள் ரவி நடித்தோம். ஒரு அற்புதமான ஒரு இயக்குனர். அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 5 படம் நான் நடிச்சிருக்கேன். ஒரு குடும்ப படங்களே ரொம்ப வித்தியாசமாக ஏதோ நம்ம குடும்பத்தை பற்றி அவர் படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இயக்குனர். அதில் முக்கியமாக பொங்கலோ பொங்கல்னு ஒரு படம் எடுத்தார். அந்த பொங்கலோ பொங்கல் என்ற படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சமுதாயத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிருப்பார். ஸோ அந்த 90s வந்த படத்திலே வந்து முக்கியமாக அந்த பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும்னு ஒரு படம். அதில் நானும் கவுண்டமணி அண்ணன் நிறைய பேர் நடித்தோம். ஸோ நம்ம குடும்பத்தில் நடக்கிற ஒரு அந்யோன்யமான விஷயங்களை அப்படியே வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இயக்குனர் VShekar. VShekar அவர் குடும்பத்தினருக்கும் VShekar அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை.